ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆடின போதிலுமே கூட பார்த்தீங்கன்னா சேஸ் மாஸ்டரான virat kohli வந்து கௌதம் கம்பீர் வந்து திட்டியிருக்காரு. virat kohli வந்து அவுட் ஆன சமயத்தில் வந்து கடுப்பாயிருக்காரு. அதற்கான காரணத்தை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையான போட்டியில் வந்து ஃபஸ்ட்டு களமிறங்கின ஆஸ்திரேலிய அணி 264 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. கடைசி ஓவர் வரைக்குமே வந்து பேட்டிங் ஆடிருப்பாங்க. 49.3 ஓவரில் 264க்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. 265 அடிக்கணும். இந்த துபாய் கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் வந்து 265 அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஈஸி வந்து கிடையாது. ஏன்னா இதற்கு முன்னாடி நியூசிலாந்து அணிக்கு எதிராக ஆடினப்ப நம்மளுமே கூட வந்து தட்டு தடுமாறி 250 60 அந்த ரேஞ்சில் தான் வந்து இருந்தோம். அடுத்த அந்த நியூசிலாந்து வந்து அதை வந்து சேஸ் பண்ண முடியாமல் அவங்க வந்து ஆல் அவுட் வந்து ஆனாங்க. வில்லியம்சன் மட்டும் வந்து தனியாளாக வந்து போராடினார். அது பெருசாக அவங்களுக்கு வந்து கை கொடுக்கல, தோல்வியை வந்து சந்திச்சாங்க. இந்த கிரவுண்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் ஆடி ஒரு 250 ரன்களுக்கு மேலே ஒரு டீம் அடிச்சிட்டாங்க அப்படின்னாலே அந்த டீம் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகம். அதனால தான் வந்து டாஸ் ஜெயித்த உடனே ஆஸ்திரேலியா கேப்டனான ஸ்டீவன் ஸ்மித்து அங்கே வந்து பேட்டிங் ஆடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ 265 அப்படிங்கிறப்ப கொஞ்சம் டஃப்பாக இருக்கிறப்ப இந்திய அணியில் வந்து ஓப்பனர்ஸ் ரெண்டு பேருமே வந்து சொற்ப ரன்களுக்கு ஆட்டம் இழந்திருப்பாங்க. கில்லு வந்து ஆரம்பத்திலே போல்டாக இருப்பார் 8 ரனுக்கு. rohit sharma 28 ரன் வந்து அடிச்சிருப்பார். ரோஹித் வந்து 28 அடிச்சிருந்தாலுமே ரெண்டு முறை அவருக்கு வந்து கேட்ச் வந்து ட்ராப் பண்ணியிருப்பாங்க. அந்த கேட்சை பிடிச்சிருந்தாங்கன்னா அந்த ஓப்பனர்ஸ் ரெண்டு பேருமே ரொம்ப சீக்கிரமாகவே வந்து அவுட் ஆயிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து அவுட் ஆயிருந்தா கூட அடுத்து வந்த virat kohli, ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து சூப்பராக மேட்சை கொண்டு போயிருப்பாங்க. virat kohli ரொம்ப பொறுமையாக ஆடுவார் அப்படின்னா ஐயர் அதுக்கு மேலே கட்டையை போட்டு ஆடுறாரு. ஓடிஐயோட கிரிக்கெட்டோட ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸே வந்து இதுதான், அதோட பியூட்டியே வந்து இதுதான். என்னென்னா கட்டையை போட்டு விக்கெட் விடாமல் ஆடணும். அப்போ வந்து ஐயர் வந்து கட்டையை போட்டு 62 பந்தில் 45 ரன் அடிச்சிருப்பார். 3 ஃபோர் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பார். பட் வந்து ஜாம்பா ஓவரில் போல்டு ஆயிருப்பார். ஒரு ஹாஃப் செஞ்சுரி போடாமல் அவர் வந்து மிஸ் பண்ணிட்டார். இவர் போன பிறகு அக்சர் பட்டேல் உள்ளே வந்தார். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா 27 ரன் வந்து அடிச்சிருப்பார். கொஞ்ச நேரம் ரெண்டு பேருமே virat kohli கூட வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து அக்சர் பட்டேலும் அவுட் ஆனார். அதுக்கப்புறம் உள்ளே வந்து KL ராகுல் வந்துட்டார். ராகுலும் வந்து நிதானமாக ஆடி ரன்களை வந்து சேர்க்க ஆரம்பித்தார். இப்போ இதில் வந்து என்னென்னா இந்திய வீரர்கள் அடுத்தடுத்து போல்டானதான் பெரிய ஒரு ஷாக்கு ஃபேன்ஸுக்கு. Shubman Gill bowled, Iyer bowled, Axar Patel bowled, இந்த மாதிரி வந்து ஆஸ்திரேலியன் ஸ்பின்னர்ஸ் வந்து சமாளிக்க முடியாமல் அடுத்தடுத்து போல்டு ஆயிருப்பாங்க. ராகுல் மற்றும் virat kohli, குரு மற்றும் சிஷ்யன் ரெண்டு பேரும் வந்து மேட்ச் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போவாங்க. அப்போ அந்த மாதிரி சூழலில் 84 ரனில் virat kohli பெரிய ஷாட் ஆட ட்ரை பண்ணி அவுட் ஆயிருப்பார் ஜாம்பா ஓவரில். அப்போ அந்த சமயம் வந்து ஆப்போனன்ட் பிளேயராக இருந்த ராகுலே வந்து கடுப்பாக இருப்பார். ஆனால் வந்து virat kohli செஞ்சுரி போடணும் அப்படின்னு ராகுல் வந்து எதிர்பார்த்தாரு. ஆனால் கோலி வந்து 84 அவுட் ஆயிருப்பார். அதுக்கப்புறம் பாண்டியா உள்ளே வந்தார். ஸோ அதுக்கப்புறம் மேட்ச் வந்து ஒரு வழியாக 48.1 ஓவர்லேயே நம்ம வந்து ஜெயிச்சிருப்போம். இப்போ virat kohli 84 அவுட் ஆகி வெளில போனப்போ கம்பீர் வந்து கத்திருப்பார், virat kohli யை கூப்பிட்டு திட்டிருப்பார். அதற்கு ரீசன் என்ன அப்படின்னா இந்த கேமில் virat kohli out ஆனப்போ ஒரு 40-42 ரன்னு கிட்ட நம்ம இந்தியா அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ அந்த மாதிரி சூழல் அவுட் ஆனார். அப்போ வந்து மேட்சை இது தேவையில்லாத பெரிய ஷாட்டு தட்டி தட்டி விட்டு ஈஸியாக வந்து ஜெயிக்கிற மாதிரி ஜெயிக்க வச்சிருக்கலாம். ஆனால் virat kohli பெரிய ஷாட்டுக்கு ட்ரை பண்ணி தான் வந்து அவுட் ஆயிருப்பார். அதனால் virat kohli என்ன தான் நல்லா ஆடி இருந்தாலுமே கூட அவரை வந்து கம்பீர் வந்து திட்டியிருக்காரு. ஏன்னா வந்து இதே மாதிரி தான் நியூசிலாந்து வந்து ஸ்ட்ராங்கான நிலமையில வந்து இருந்தாங்க. பட் அடுத்தடுத்து வருண் சக்கரவர்த்தி வந்து பிரேக் த்ரூ கொடுத்ததுனால இந்தியா வந்து லாஸ்ட் லீக் கேமில் வந்து ஜெயிச்சாங்க. அந்த மாதிரி virat kohli தான் நல்லா ஆடிட்டு இருக்காரு. அவரும் இந்த மாதிரி அவசரப்பட்டதுனால அடுத்து வந்த பிளேயர்ஸ் வந்து சொதப்பினாங்க அப்படின்னா சோலி முடிஞ்சிருக்கும். நல்ல வேளையா hardik pandya வந்து ஒரு 3 சிக்ஸ் அடித்தார். அவர் மட்டும் அந்த 3 சிக்ஸ் அடிக்கல அப்படின்னா மேட்ச் இன்னும் கொஞ்சம் டஃப்பாக இருக்கலாம். கடைசி ஓவர் கடைசி பந்து வரைக்கும் வந்து இழுத்துகிட்டே போயிருந்திருக்கலாம். அதனால் வந்து ஏன் தேவையில்லாமல் அவசரப்படணும், அதுவும் 84 ரனில் இருக்கிறப்ப இது தேவையா அப்படிங்கிற மாதிரி virat kohli நல்லா ஆடிட்டு வந்தாலுமே கூட கம்பீர் அவரை கூப்பிட்டு வந்து பயங்கரமாக திட்டியிருக்காரு. நன்றி.